Hello friends, welcome to Tamil twenty three. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு ஆயிரத்தி நூற்றி இருபத்தஞ்சு ஸ்கொயர் ஃபீட்டில் ஒரு two BHK plan தான் வந்து பார்க்க போகிறோம். இந்த two BHK plan வந்து வெஸ்ட் ஃபேஸிங்கில் இருக்க மாதிரி வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ ஆயிரத்தி நூற்றி இருபத்தஞ்சு ஸ்கொயர் ஃபீட் கிட்டத்தட்ட வந்து ஒரு ரெண்டரை சென்டு. இந்த ரெண்டரை சென்ட்லேயே வந்து நம்ம ஒரு two BHK வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ மெயின் கேட் வந்து இந்த இடத்துல வந்துருக்கோம். இது வந்து வெஸ்ட் ஃபேஸிங்கில் இங்கே மெயின் கேட் வந்து வச்சுருக்கோம். மெயின் கேட்டில் வந்து வந்தால் ஒரு பார்க்கிங் வந்து கொடுத்துருக்கோம். பார்க்கிங்க்கு சைட்லேயே வந்து ஒரு டாக் லெக்கடு ஸ்டேர் கேஸ் கொடுத்துருக்கோம். ஸோ இப்படி ஏறி திரும்ப இப்படி ஏற மாதிரி ஒரு டாக் லெக்கடு ஸ்டேர் கேஸ் வந்து கொடுத்துருக்கோம். அடுத்தது மெயின் டோர் வந்து இந்த இடத்துல வந்து வச்சுருக்கோம். இந்த மெயின் டோர் வந்து வெஸ்ட் ஃபேஸிங்கில் இருக்குது. உள்ளே வந்தால் நம்ம ஒரு ஹால் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ ஹால்லேருந்து இந்த சைடு வந்து ஒரு லாபி வந்து கொடுத்துருக்கோம். ஸோ இந்த லாபிலேருந்து ரெண்டு ரூம் அக்சஸ் பண்ணுற மாதிரி கொடுத்துருக்கோம். அடுத்தது இங்கே ஒரு ரூம் வந்து கொடுத்துருக்கோம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா இங்கே ஒரு ஓப்பனிங் இருக்குது. இங்கே வந்து டைனிங் வந்து கொடுத்துருக்கோம். ஸோ டைனிங் இந்த இடத்துல வந்து ஒரு பேக் சைடு டோர் வந்து கொடுத்துருக்கோம், பேக் டோரு. அடுத்தது இந்த இடத்துல வந்து கிச்சன் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்தது இந்த டோர்லேருந்து ரெண்டு பெட்ரூம் அக்சஸ் பண்ண மாதிரி கொடுத்துருக்கோம். இங்கே ஒரு பெட்ரூம் இருக்குது. இங்கே வந்து மாஸ்டர் பெட்ரூம் வந்து கொடுத்துருக்கோம். ஸோ ரெண்டு பெட்ரூமுக்குமே இந்த அட்டாச்சு டாய்லெட் வந்து கொடுத்துருக்கோம். மாஸ்டர் பெட்ரூமுக்கும் இங்கே ஒரு அட்டாச்சு டாய்லெட்டு, செகண்டரி பெட்ரூமுக்கு இந்த இடத்துல வந்து அட்டாச்சு டாய்லெட் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ லேண்டோட டைமென்ஷன்ஸ் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா நாற்பத்தஞ்சுக்கு இருபத்தஞ்சு உள்ள சைட்டு. அதாவது இந்த சைடு வந்து நாற்பத்தஞ்சு இருபத்தஞ்சு அடி இருக்குது, நீளம் வந்து நாற்பத்தஞ்சு அடி இருக்குது. நாற்பத்தஞ்சுக்கு இருபத்தஞ்சு அப்படிங்கிற சைடில் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். பார்க்கிங்கோட டைமென்ஷன் வந்து பன்னெண்டு அடிக்கு பதினோரு அடி அப்படிங்கிற சைஸில் கொடுத்துருக்கோம். ஸோ பன்னெண்டு அடிக்கு பதினோரு அடி அப்படிங்கிற சைஸில் கொடுத்துருக்கோம். அடுத்தது ஹாலு. ஹாலோட டைமென்ஷன் வந்து பதினேழு அடி ஆறு இன்ச்சுக்கு பதினோரு அடி அப்படிங்கிற சைஸில் ஹால் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்தது மாஸ்டர் பெட்ரூம். மாஸ்டர் பெட்ரூமோட டைமென்ஷன் வந்து பன்னெண்டு அடிக்கு பதினோரு அடி அப்படிங்கிற சைஸில் கொடுத்துருக்கோம். அடுத்து டாய்லெட் வந்து ஏழு அடிக்கு நாலு அடி அப்படிங்கிற சைஸில் கொடுத்துருக்கோம். அடுத்தது செகண்டரி பெட்ரூம் வந்து பன்னெண்டு அடிக்கு பத்து அடி அப்படிங்கிற சைஸில் செகண்டரி பெட்ரூம் வந்து கொடுத்துருக்கோம். அடுத்து டைனிங்கோட டைமென்ஷன் வந்து பத்து அடிக்கு பதினோரு அடி அப்படிங்கிற சைஸில் கொடுத்துருக்கோம். அடுத்து கிச்சன் வந்து ஏழு அடி ஆறு இன்ச்சுக்கு ஏழு அடி அப்படிங்கிற சைஸில் கொடுத்துருக்கோம். இந்த டாய்லெட் வந்து நாலு அடிக்கு ஏழு அடி அப்படிங்கிற சைஸில் பிளான் பண்ணியிருக்கோம். விண்டோஸ் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா பெட்ரூமுக்கு, மாஸ்டர் பெட்ரூமுக்கு இந்த சைடு வந்து ஒரு விண்டோ கொடுத்துருக்கோம். டாய்லெட்டுக்கு வந்து இங்கே வென்டிலேட்டர். அடுத்து பெட்ரூமுக்கு இந்த சைடு வந்து சவுத் சைடில் ஒரு விண்டோ வந்து கொடுத்துருக்கோம். டாய்லெட்டுக்கு வந்து ஈஸ்ட் சைடில் ஒரு வென்டிலேட்டரும், கிச்சனுக்கு வந்து ஈஸ்ட் சைடில் ஒரு விண்டோ வந்து கொடுத்துருக்கோம். டைனிங்க்கு வந்து ஈஸ்ட் சைடில் ஒரு விண்டோ வந்து கொடுத்துருக்கோம். அடுத்தது வந்து ஹாலுக்கு நார்த் சைடில் ஒரு விண்டோ வந்து கொடுத்துருக்கோம். அடுத்தது வெஸ்ட் சைட்லேயே வந்து இன்னொரு விண்டோ வந்து கொடுத்துருக்கோம். ஸோ இதோட டோட்டல் பட்ஜெட் பார்த்திங்க அப்படின்னா டுவெண்ட்டி லேக்ஸில் வந்து இந்த டோட்டல் பட்ஜெட் முடிக்கிற மாதிரி வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ இதுதான் வந்து ஆயிரத்தி நூற்றி இருபத்தஞ்சி ஸ்கொயர் ஃபீட்டில் two B H K west facing plan. So இதே மாதிரி இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தொடர்ந்து வேணும் அப்படின்னு எங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.